சுந்தரகாண்டம் என்பது 67 சர்க்கங்களை கொண்டது. அதில் முதல் சர்க்கத்தை இன்று காண்போம். அஷ்டமா சித்திகளும் கற்றவர் ஆஞ்சநேயர். ஜாம்பவான் நினைவுபடுத்தவும் பிரம்மாண்டமாய் வளர்வதற்கான ஸ்லோகத்தை சொல்லி வளர்ந்தார். இதற்கு மகிமா என்று பெயர். ஆஞ்சநேயரது உருவம் வளர்வதைக் கண்ட மற்ற வானரங்கள் ஆச்சரியத்தோடு பார்த்தன. தெற்கு முகமாக திரும்பி பறக்க தீர்மானித்தார். அவர் உடல் பாரம் தாங்காமல் மலை அதிர்ந்தது. மரத்தில் இருந்த மலர்கள் மலையெங்கும் முதிர மகேந்திர மலை புஷ்ப பர்வதம் ஆகிவிட்டது. மலைக்குள் இருந்த ஊற்றுகள் நாலாபுறமும் ஜலதாரைகளை விட்டன. மலையில் வாழும் மிருகங்கள் அலறின. சர்ப்பங்கள் பாறைகளை கடித்து விஷத்தை வெளியேற்றின. குகையில் இருந்த தபஸ்விகள் அங்கிருந்து விரைந்து வெளியேறினர். ரகசிய சுரங்கங்களிலிருந்து தங்கம், வெள்ளி போன்றவை பாறையின் சூட்டில் உருகி வழிந்தன. மலையிலிருந்த வித்யாதரர்கள் தங்கள் துணையுடன் ஆகாயத்தில் பறந்து சென்றனர். சர்ப்பங்களின் விஷத்தால் பாறைகள் வெடித்துச் சிதறின. ஆஞ்சநேயர் புல் தரையில் சற்றே உலாவினார். ஆகாயத்தில் சித்த சாரணர்கள், மகரிஷிகள் ஹனுமான் புறப்படுவதைக் காண ஆவலாக கூடி நின்றனர். மாருதி உடலை சிலிர்த்தார். வாலை சுழற்றி அடித்தார். கால்களை ஊன்றி காதுகள் விடைத்து கொள்ள அங்கதன், ஜாம்பவான் போன்றவர்களை பார்த்து, ராமபிரான் மராமரங்களை துளைத்தது போல் சீராக இலங்கை செல்வேன். அங்கே பிராட்டியை காணாவிடில் அமராவதிக்கும் போவேன். அங்கேயும் தேவியை காணாவிட்டால் ராவணனோடு இலங்கையை பெயர்த்து எடுத்து வந்து விடுவேன். தைரியமாக இருங்கள் என்று வீராவேசமாக பேசியபடியே பறந்தார். அவரோடு காற்றால் இழுக்கப்பட்டு பல மரங்கள் பறந்து சிறிது நேரத்தில் கடலில் விழுந்தன. மகேந்திரமலை பூத்தூவி வாழ்த்தி அனுப்புவது போல் இருந்தது அந்த காட்சி. அவர் தன் தந்தையான வாயு பகவானை மானசீகமாக பிரார்த்தித்தார். குருவான சூரியனை வணங்கினார். அபூர்வமான வரங்களை அளித்த பிரம்மாவையும் திரும்பி வரும் வரை இயற்கை உற்பாதங்கள் நேராதிருக்க இந்திரனையும் வேண்டிக் கொண்டே பறந்தார். மாருதி பறப்பதால் உண்டான காற்று அலைகளை உயரமாக வீசச் செய்து வருணன் அவரை ஆசீர்வதிப்பது போல் இருந்தது. 10 யோஜனை அகலமும் 30 யோஜனை நீளமும் கொண்டவராக பறந்தார் மாருதி. குருவான சூரியன் தன் ஒளிக்கற்றைகளால் ஹனுமானுக்கு துன்பம் ஏற்படாது இருக்க மேகப் போர்வைக்குள் ஒளிந்து கொண்டார். குளிர்ந்த காற்றால் பயணத்தை சுகமாக்கினார் தந்தையான வாயு. அப்போது சமுத்திரத்திலிருந்து மைனாக பர்வதம் மேலே எழும்பியது. ஆஞ்சநேயர் தன் பூரண வேகத்தோடு மலையில் மோதி அடித்து தள்ளினார்.
மைனாகம் சிரித்தபடியே, குழந்தை தந்தையை அடித்தால் குழந்தையின் பலத்தை எண்ணி தந்தை மகிழ்வானே அன்றி சினந்து தண்டிப்பது இல்லை. வாயுகுமாரனே, நீ ராமகாரியமாக போகின்றாய். சற்றே என் மீது இளைப்பாறிச் செல். முற்காலத்தில் மலைகளுக்கு இறக்கை இருந்தது. நினைத்த இடத்தில் மலைகள் இறங்கியதால் முனிவர்களும் தேவர்களும் அஞ்சி இந்திரனிடம் ஒரு முறை முறையிட்டனர். இந்திரன் வஜ்ராயுதத்தால் ஒவ்வொரு பர்வதமாக இறக்கைகளை வெட்டி கொண்டே வந்தான். உன் தந்தை வாயு பகவான் இறக்கைகள் வெட்டுப்படாமல் இருக்க என்னை இந்த கடலில் கொண்டு வந்து சேர்த்தார். அந்த நன்றியை காட்ட இப்பொழுது சந்தர்ப்பம் வாய்த்திருக்கிறது என்று கூற, பர்வதமே, எந்த ஒரு காரியத்தையும் செய்ய புறப்பட்டவர் முடிவு தெரியாமலே இளைப்பாறுவதை சோம்பேறித்தனமாக நான் எண்ணுகின்றேன். உன் அன்புக்கு நன்றி. என் வேகத்தை குறைக்காமல் கடலில் மூழ்குவதே நீ எனக்கு செய்யும் உபகாரம் என்றார் ஆஞ்சநேயர். மைனாகம் கடலில் மூழ்க உயரப் பறந்தார் மாருதி. இதை பார்த்த தேவ கந்தர்வ சித்த வித்யாகர்கள் நாகர்கள் தாயான சுரசையை பார்த்து, ஹனுமான் இலங்கையில் காவல் தேவதையான லங்கினியைக் கண்டு பயந்துவிடக்கூடாது. நீ மலை போன்ற உருவம் எடுத்து இவர் போகும் வழியில் நில் என்று ஏவினர். சுரசை அனல் உமிழும் விழிகளோடு கோரை பற்களுடன் ஆகாசத்துக்கும் கடலுக்காக வாயை திறந்து கொண்டு அரக்க வடிவில் நின்றாள். ராம காரியமாக போகின்றேன், வழிவிடு என்றார் மாருதி. யாராக இருந்தாலும் என் வாய்க்குள் புகுந்தே வெளியே வர வேண்டும். இது பிரம்மா எனக்கு கொடுத்த வரம் என்றாள் சுரசை. ஆஞ்சநேயர் மேலும் 10 யோஜனை அகலம் வளர சுரசை தன் வாயை 20 யோஜனை அகலமாக ஆக்கி கொண்டாள். இப்படியே ஆஞ்சநேயர் வளரும் அளவுக்கு சுரசையும் வாயை அகலமாக்கிக் கொண்டே இருந்தது. சுரசையின் வாய் 100 யோஜனை அகலமாகியது. அப்பொழுது ஹனுமான் சட்டென்று அனிமா சக்திக்கான மந்திரத்தை ஜபித்து கட்டை விரலளவு சட்டென்று சுரசையின் வாயில் புகுந்து வெளியே வந்துவிட்டார். தட்ச பிரஜாபதியின் மகளே, உனக்கு வணக்கம். நீ பெற்ற வரத்தின்படி உன் வாய்க்குள் புகுந்து வெளியே வந்தேன், வழிவிடு என்றார் மாருதி. சுரசை, நீ யமனையும் ஜெயிக்கும் வல்லமை பெற்றவன், வெற்றி உனதே என்று ஆசீர்வதித்து மறைந்தாள். புத்தியை எதிலும் அலைய விடாமல் ஹனுமான் தொடர்ந்து பறந்தார். சமுத்திர ஜலத்தில் விழும் ஆஞ்சநேயரின் நிழலை பிடித்து இழுத்தாள் சிம்ஹிகை என்ற அரக்கி. இதனால் மாருதியின் பறக்கும் வேகம் குறைந்தது. கீழே மேலே 4 புறங்களிலும் பார்த்தார் அஞ்சனா புத்திரர். சுக்ரீவன் எச்சரித்த நிழலை பிடித்திருக்கும் சக்தி பெற்ற பிராணி இதுவோ என்று நினைத்து தன்னை வளர்த்தி கொண்டார். அதற்கு ஏற்றபடியே அவளும் வாயை பெரிதாக்கினாள். மீண்டும் சூஷ்மமான உருவெடுத்து அவள் வாய்க்குள் புகுந்து விஸ்வரூபம் எடுத்து தன் கூரிய நகங்களால் அவள் நெஞ்சை பிளந்து கொண்டு வெளியே வந்து மீண்டும் பறக்கத் தொடங்கினார்.
சிம்ஹிகை அலறியபடியே பிணமாக விழுந்தாள். தேவர்கள் மலர்மாறி பொழிந்து ஆசீர்வதித்தனர். கடல் முடியுமிடத்தில் திரிகூட மலையும் காடுகளையும் அழகான இலங்கை தீவையும் சதுப்பு நிலங்களையும் பார்த்தார். தேகத்தை சுருக்கிக் கொண்டு ஔஷதிகள் நிறைந்த சுவேல பர்வதத்தில் குதித்தார். மாருதி குதித்த அதிர்ச்சியில் மரங்களிலிருந்த பட்சிகள் கத்திக்கொண்டே பறந்து ஓடின. மலையில் வசித்த மிருகங்கள் அச்சத்தில் அலறின. 100 யோஜனை தாண்டி வந்த இளைப்பு சற்றும் அவர் உடலில் இல்லை. கண்கள் துருதுருக்க இலங்கையை ஆராய்ந்தார். Thanks for வாட்சிங்.